எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட 1 வீக் ஆயிடுச்சு இந்த கிச்சனுக்கு வந்து. போட்டது போட்டபடியாக அப்படி அப்படியே போட்டுட்டு துபாய் கிளம்பியாச்சு. ஸோ வந்து தான் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு என்னென்ன திங்ஸ்லாம் இல்லை க்ரோசரி ஐட்டம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் நோட் பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் போகிற சஃபாரி மாலுக்கு தான் போயாச்சு. ஃபஸ்ட்டு வேலையாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு செக்ஷன் தான் போயிருந்தோம். ஏன்னா ஃபுல்லாக சிக்கன் மட்டன் எல்லாமே சாப்பிட்டாச்சு. ஷார்ட்ஸ் வீடியோலேயும் சொல்லியிருப்பேன். அதனால் போனால் வஞ்சர மீன் போட்டிருந்தாங்க 10 கிராம்ஸ் 1 கிலோன்ட்டு. இப்போ 2 கிலோ வாங்கிட்டு ஆல்மோஸ்ட் 1 hour ஆச்சு எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணி முடிக்க. வீட்டுக்கு வந்துட்டு என்னோடய ஃபேவரட் பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட்டு புட்டிங் சஃபாரி மாலில் சூப்பராக இருக்கும். அதுதான் வாங்கிட்டு வந்திருந்தேன். முதல் வேலையாக அதை ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலையே ஸ்டார்ட் பண்ணேன். எல்லாத்தையும் எடுத்து ஊற ஒதுங்க வைக்கணும். வாங்கிட்டு வந்திருந்தேன் எல்லா க்ரோசரி திங்ஸ் எல்லாத்தையும். நிறைய காய்கறி வாங்கிட்டு வந்திருந்தேன். சிக்கன் கொஞ்சம் ஒரு 2 கிலோ வாங்கிட்டு ஃபிஷ் வாங்கிட்டு, மண்டேலேருந்து ஸ்கூல் வேறு. ஸோ அதனால் ஸ்கூலுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இந்த மண் சட்டி போட்டிருந்தாங்க 10 கிராம்ஸு, நல்லா பெருசுங்க. நான் ஊர்லேருந்து இந்த மாதிரி பெருசாக வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆல்ரெடி வச்சுருக்கேன், ஆனால் அது கொஞ்சம் குட்டி, நல்லா தாராளமாக மீன் குழம்புலாம் வைக்க முடியலன்ட்டு இது வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வர பக்கெட் லிஸ்ட்டில் இந்த மண் சட்டி இருந்துச்சு. அங்கேருந்து தூக்கிட்டு வரதுக்கு வெயிட் அதிகம், அது வேற போகுமே, அதுக்கு நம்ம இங்கேயே வாங்கிடுவோமேன்ட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்தேங்க. அதை வச்சு காலையிலே ஜூஸ் பண்ணி குடிக்கிறதுக்காக. தேங்காய், ப்ரக்கோலி, அப்புறம் கத்திரிக்காய் எல்லாம் காய்கறி ஐட்டம் நார்மலாக வாங்கிட்டு வந்திருந்தேன். இங்கே பாருங்கள், வஞ்சிர மீன் பார்த்தீங்கன்னா 18 கிராம்ஸு, சிக்கன் 14. ஸோ ஃபிஷ்ஷை வந்து இன்றைக்கே சமைச்சிடணும், அடுத்த நாள்லாம் வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் டல்லாக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நான் இன்றைக்கே வஞ்சர மீன் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிட்டேன். வஞ்சர மீன் ஃப்ரை, வஞ்சர மீன் குழம்பு எல்லாமே வச்சுருந்தேன். ஆனால் சும்மாவா சொன்னாங்க இந்த மண் சட்டியில் வச்ச குழம்பு அப்படி தான் இருக்கும்ன்ட்டு. அதே மாதிரியே சூப்பராக இருந்துச்சுங்க மண் சட்டியில் வச்சுருந்த குழம்பு. இந்த மண் சட்டியில் உள்ள ஸ்மெல் வந்து அப்படியே அந்த குழம்புல இறங்கும் போல், அந்த மண் வாசனை அதெல்லாம். ஸோ அதனால தான் சூப்பராக இருக்குது போல். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு மீன். ஏன்னா அந்த பொரிக்கிற வாசனையிலே நம்மளுக்கு தெரியும்ல, நல்லாவே இருந்துச்சு. ஸோ நல்லா சாப்பிட்ருந்தோம், ஆளுக்கு 4 4 பீஸ் வச்சு. ஸோ டே 2 இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா shopping vlog தாங்க. சும்மா மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக விண்டோ shopping எப்படி நான் போயிடுவேன். அது என்னன்னே தெரியாது, நம்ம வீட்டிலே இருக்கிறதுனாலே என்னன்னு தெரில, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். வாங்குகிறோமோ இல்லையோ சும்மா போய் சுற்றி பார்த்துட்டாவது வந்துட்டாலே எனக்கு மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரியும். ஏன்னா நம்ம ஊருக்கு வேற போய் ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சா, அங்கே ஊரில் என்ஜாய் பண்ணுறதுலாம் மைண்டுக்குள்ளே வந்து வந்துட்டு போயிட்டுருக்கோம். எப்படா ஜூன் மாதம் வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. வந்தோடனே பெட்டி படிக்கலாம் தூக்கிட்டு ஓடி சேர்ந்துருவேன் ஊருக்கு. நம்ம ஷார்ஜா சிட்டி சென்டர் தான் போயிருந்தோம். போயிட்டு எங்களோட ஃபேவரட் எப்போ போனாலும் பூபாட்டி வாங்கிடுவோம். அப்படியே சும்மா ஹோம் பாக்ஸு, ஹோம் சென்டர் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் மேக்ஸு, ஆர்என்பி எல்லாத்தையும் சும்மா விண்டோ shopping தான் எல்லாம். ஒரு 2-3 ட்ரெஸ் எடுத்திருந்தோம்.
ஸோ Christmas வர்றதுனால கொஞ்சம் கிறிஸ்மஸ்க்காக டெக்கரேட்டிவ் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். 3 திரம்ஸ் 2 திரம்ஸ் அந்த மாதிரின்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். கிஃப்ட் ஜோனில் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்காக தான் அங்கே போகிறது. ஒரு 2-3 திரம்ஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா க்யூட் க்யூட்டாக நிறைய திங்ஸ் இருக்கும் நம்ம கிஃப்ட் ஜோனில். ஸோ சும்மா போயிட்டு ஏதாவது ஒரு 4-5 பொருள் வாங்கிட்டு வருவேன் எப்பயும் போய். இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு க்யூட்டான கிறிஸ்மஸ் ட்ரீ. ஐயோ, நம்ம சிட்டி சென்டருக்குள்ளே இருக்கிற கேரிஃபோர்க்குள்ளே போனால் கிறிஸ்மஸ் தீமுக்கு அவ்வளோ பொருள் வச்சுருக்காங்க. அங்கேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ், 1 திரம்ஸ் 2 திரம்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. 4 திரம்ஸ் அந்த மாதிரிலாம். சும்மா அப்படியே நானையும் பொண்ணும் அப்படியே பார்த்துட்டே ஒரு 1/2 an hour அங்கேயே நின்று எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். அழகழகாக இருந்துச்சு, க்யூட் க்யூட்டாக நிறைய இருந்துச்சு. இதை பார்த்துட்டு வந்து தான் முக்கியமாக என் பொண்ணு வந்து நம்ம வீட்லேயே கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கணும் அப்படின்னு சொன்னதே. அதனால தான் அவங்களுக்காக குட்டியாக வச்சது. அப்புறம் பாருங்களேன், குட்டி குட்டியாக இந்த பொமிகிரானட்டில் செடி மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. செரி வச்சுருந்தாங்க, அப்புறம் மான் குட்டி வச்சுருந்தாங்க, அப்புறம் இந்த மாதிரி பால்ஸ் கலர் கலராக வச்சுருந்தாங்க. நிறைய இருந்துச்சுங்க. அப்புறம் கேரிஃபோர்லேயே கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு, கொஞ்சம் நட்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு, பிஸ்கெட்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நல்லாயிருக்கும் கேரிஃபோரில். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். விண்டோ shopping பண்ணதில் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட அல்பைக்கில் போயிட்டு சிக்கன் நகட்ஸ் எங்களோட ஃபேவரட், அது வாங்கிட்டு சிக்கன் பர்கர்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
இங்க பாருங்க சாக்ஸ்.
நம்ம வேற ஒரு இடத்துல போய் அவ்வளோ காசு போட்டு வாங்கிட்டு இங்கே பாரு செம்மையா இருக்கு ஆராதியா.
அம்மா அங்க போடக்கு இது வாங்கிக்கலாம்.
ஹலோ, இது ஒரு
அம்மா டச் பண்ற
ஆராதியா இல்ல 3 தானே இருக்கு பாரு. எங்க எடுத்தவா காட்டு.
வந்து எவ்வளோ எடுத்தேன்னு தெரியல.
அழகா இருக்கும் ஆராதியா அது.
இங்க இருந்து எடுத்தோம்.
அவ்வளோதான், இனிமே என்ன வாங்க இருக்கு, வா போதும். அப்பா டென்ஷன் ஆயிட போறாரு.
இது வாங்கிக்கலாமா? நான் படுத்துட்டேன்.
பால்ஸ்
பால் பால்
நிறைய இருக்கு.
அம்மா இது வேணாம். அம்மா இங்க வா, நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. என்ன நீ ஒண்ணு ஒண்ணா பார்த்துக்கலாம். ஐயோ அம்மா, இது நல்லா சூப்பரா இருக்கு.
ஆனா வாங்கிட்டோமே நம்ம தான். சின்னதா இந்த மாதிரி ஏதா. ஐ அழகு. இது நல்லா இருக்கு.
ஆமா,
இது வேணா நம்ம வாங்குவோமா? இங்க பாரு, இந்த கிறிஸ்மஸ் இதுதானே பிரீத்தி சித்தி மாட்டி வச்சிருக்கா.
என்னது? ஐயோ ஆமா.
ஆனா இதுன்னு
ஆனா நம்ம கிறிஸ்மஸ் குட்டிய பெருசு இல்லையா?
செம்மையா இருக்கு.
தொங்க விட.
கேக்குறல இல்லையா?
தண்ணி தங்க.
அவ்வளோதாங்க vlog முடிஞ்சது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.